திமுக தான் கட்சி தான் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இருக்கிறார் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வச்சு நிற்கிறது எத்தனை முறை ஜீரோ பிரச்சனை இருக்கும் அதுக்கெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுப்போம் ஒரு உயர்ந்த பதில் இருக்கின்றவர்கள் அது படித்தவர் பேராசிரியர் மட்டும் தெரியாதவர்கள் இல்லை தெரிஞ்சுதான் பேசல ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு பெண்களை இழிவுபடுத்துவது மதத்தை ஒச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதமும் சமமாக கருதக்கூடிய கட்சி அண்ணா அதிமுக கட்சி எங்க கட்சி நாங்கள் யார் வேணாலும் கூட்டணி போட்டு எங்களுக்கு எங்க எரிச்சல் போடுறாங்க ஏதோ பயம் கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது காட்டுறீங்க தயவு செய்ய இந்த விஷயம் விட்டுங்க கூட்டணி அரசு அதாவது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதி ஜனதா கூட்டணி ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போடு இருக்கிறாங்க மிகப்பெரிய வெறுப்போடு இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும் சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி அதை மடைமாற்றுவதற்காக அதை திசை என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் அரங்கேற்றி அனைத்து இந்திய அம்மா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் கொண்டு வந்தோம் அது குறித்து அவையில் பேசுவதற்கு சட்டப்பேரவை தலைவர் அவர்கள் விட்டார்கள் அதை கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கின்றோம் இதில் குறிப்பிட்டது முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இயங்கும் திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை மீது கீழே இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழ்காணும் காரணங்களுக்காக நம்பிக்கை இழந்துவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் எனவே தமிழ்நாடு கீழ் அமைச்சரவையின் மீது நம்பிக்கையின்மை தெரிவிக்கும் தீர்மானத்தை கொண்டு வர அனுமதி அளிக்குமாறு மாண்பு பேரவைத் தலைவர் அவரிடத்தில் அவருடைய அறையிலே நாங்கள் கடிதம் கொடுத்தோம் அதில் மாண்பு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே நேரு அவரது மகன் மற்றும் சகோதரர் ஆகியோருக்கு சொந்தமான சென்னை கோவை திருச்சி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இடங்களில் மற்றும் இல்லங்களில் அலுவலகங்களில் ஆகியவற்றில் ஏழு நாலு அன்று மத்திய அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதுடன் சோதனைக்கு பின்பு மேல் விசாரணை நடத்தி பதினொன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று என்று விளக்கமான செய்திக்குறிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது அடுத்தது மாண்புமிகு வன மற்றும் காவல்துறை அமைச்சர் திரு கே ஒன்படி அமைச்சராக பதவி ஏற்கும் பொழுது அளித்த உறுதிமொழியை மீறி இந்து மதத்தை மற்றும் இந்து மதத்தை பற்றியும் பெண்களை பற்றியும் அவர் ஒரு நிகழ்ச்சியில் குறிப்பிட்டது அவரது பேசியதால் அமைச்சர் பதவி ஏற்கும் பொழுது அவர் ஏற்ற உறுதிமொழியை மீறிய செயலாகும் அடுத்தது மின்சாரம் மாணவ மின்சாரம் மதுவிலக்கு மற்றும் ஆயுதத்துறை அமைச்சர் திரு வி செந்தில் பாலாஜி அவர்கள் துறையான மற்றும் கடைகள் தனியார் மதுபான மதுபான மத்திய அமலாக்கத்துறை முதற்கட்டமாக சுமார் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடுகள் நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை செய்தி வெளியிடப்பட்டுள்ளன எனவே மேற்காணும் காரணங்களுக்காக மாண்புமிகு திரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் செயற்படும் அமைச்சரவை மீது நம்பிக்கை என்பதை தீர்மானம் கொண்டவர நாங்கள் கடிதம் கொடுத்து இது குறித்து விவாதிக்க வேண்டும் என்று பேரவைத் தலைவர் அனுமதி கொடுத்தோம் அனுமதி மறுக்கப்பட்டது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு முக்கியமான பிரச்சனை நீங்க கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க இதற்கு முன்பு அவையில இப்படி அரசின் மீது நம்பிக்கை இல்லா தீர்மானம் வருகின்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு எடுத்திருக்கிறாங்க ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டில் எடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் எடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எடுத்துருக்குறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி பேசுவதற்கு அனுமதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு இடைப்பட்ட காலம் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு வாக்கெடுப்பு இப்படி கடந்த காலத்துல இப்படி அரசின் மீது நம்பிக்கையின்மை தீர்மானம் கொண்டு வருகின்ற பொழுது அதை அப்பொழுது தலைவர்கள் அனுமதி கொடுத்து சட்டமன்றத்தில் விவாதிக்கப்பட்டுகின்றது அதைத்தான் மேற்படு காட்டி நாங்கள் பேசுகிறோம் எங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுத்த காரணத்தினாலே நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கோம் நீங்க சொன்ன மாதிரி பல்வேறு காலகட்டங்கள்ல அரசின் மீதான கூட அதுதாங்க நான் அவங்க சொல்ல வேணும் நாங்கள் வந்து செய்தித்தாளிலையும் ஊடகத்திலையும் அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கின்றது மக்களிடத்தில் ஒரு பதற்றமான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கின்றது இன்றைக்கு அமலாக்கத்துறை பல்வேறு துறைகளிலே சோதனை சோதனை அடிப்படையிலே செய்தியில் வெளியிடுகின்றன இந்த துறையில் இவ்வளவு கோடிக்க முறைகேடு நடத்திருக்கு இந்த துறையில் இருக்கிற அமைச்சர் உறவினர்கள் அவருடைய இல்லத்துல அலுவலகத்துல கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்று வெளியிடப்படுகிறது அது மட்டுமல்ல ஒரு அமைச்சர் இந்து மதத்தை புண்படுத்துகின்ற விதமாகவும் பெண்களை இழிவுபடுத்துகின்ற விதமாகவும் பேசியிருக்கிறார் இதையெல்லாம் முக்கிய பிரச்சனையா இந்த ஆட்சிக்கு தெரியல இதையெல்லாம் விவாதிக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் அவையிலே இந்த விதி எண் எழுபத்தி ரெண்டு கீழ் கொண்டு வந்தோம் அது அனுமதி கொடுக்க வருத்த காலத்தில் இருந்திருக்கு இதெல்லாம் ஒரு முக்கிய பிரச்சனை உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகைகளையும் அன்றாட செயல் வந்து கொண்டு இருக்கின்றது ஆக இந்த செய்தி என்ன என்று விளக்கமாக இந்த அரசு தான் விளக்க வேண்டும் அதை அரசினுடைய கடமை பிரதான எதிர்ச்சி சென்ற முறையில் நாட்டில் இருக்கின்ற பிரச்சனையை அரசுடைய கவனத்திற்கு வரும் இதில் இந்த அரசு என்னென்ன அமலாக்கத்துறை மூலமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விளக்கம் இது அரசுடைய கடமை அதை விட்டுட்டு நாங்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வந்த இந்த மூன்று கோரிக்கையும் நிராகரித்து பேசுவதற்கு அனுமதி கொடுக்காம எங்களை கொடுக்கல அதனால் நாங்கள் வேற வழி இல்லை நாங்கள் வெளிநடப்பு சொல்லுங்க பரிசீலனையில் இருக்கு அப்படின்றது அது என்ன பரிசீலனை வரப்போகுது என்ன ஒரு பத்து நாள் தான் இருக்குது பரிசீலனை பரிசீலனை கொண்டு போயிடுவாங்க ஏன் இதே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கின்ற பொழுது எத்தனை முறை ஜீரோ அவரில் பிரச்சனை இருக்கும் அதுக்கெல்லாம் நாங்க அனுமதி கொடுப்போம் இது முக்கிய ஒரு வீடு அமைச்சருடைய மகன் வீடு அவருடைய அலுவலகங்கள் உறவினர்களுடைய அலுவலகங்கள்ல இன்றைய தினம் அமலாக்கத்துறை இன்றைக்கு சோதனை நடத்தி இருக்கு அந்த சோதனையில பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக ஊடகத்திலேயும் பத்திரிகையும் செய்தி வெளியாகி உள்ளன இதெல்லாம் ஏன் விசாரிக்க முடியாதுன்னா என்ன பண்றது ஏன் பயப்படுறீங்க இதை தெளிவுபடுத்த வேண்டியது அரசுடைய கடமை இல்லவா அதாவது அவர்கள் ஒரு பொது மேடையில் ஒரு பெண்களை இழிவுபடுத்தி பேசலாமா ஒரு மதத்தை குறிப்பிட்டு பேசலாமா இதெல்லாம் தவறு அல்லவா ஒரு உயர்ந்த பதவி இருக்கின்றவர்கள் அது படித்தவர் பேராசிரியர் பேருக்கு ஒன்றும் தெரியாதவர்கள் தான் பேசுற ஆக வேண்டுமென்ற திட்டமிட்டு பெண்களை இழிவுப்படுத்துவது மதத்தை ஒச்சப்படுத்தி பேசுவது இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது எந்த மதமாக இருந்தாலும் சரி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து மதம் சமமாக கருதக்கூடிய கட்சி அண்ணா திமுக கட்சி எந்த ஒரு மதத்தை அவருடைய மனமும் புண்படக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு ஆனால் இன்றைய ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியில் இடம்பெற்றிருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு இப்படி ஒரு தவறான செயலில் ஈடுபடுவதற்கு காரணமாகத்தான் இதையெல்லாம் அவையிலே விவாதிக்க வேண்டும் என்றுதான் நான்

இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்றங்களை கட்சி வீழ்த்த வேண்டும் இந்த ஆட்சியிலிருந்து இருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்து உள்ள கட்சிகள் ஒன்றாக இணைத்து நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாங்கள் முயற்சி செய்தோம் கட்டமாக பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கும் இன்னும் பல கட்சிகள் வரும் இன்னும் ஒரு ஆண்டுகள் இருக்கின்றன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைத்திருக்கின்றன எங்களுடைய கூட்டணியில் இன்னும் பல கட்சிகள் விரைவில் சேர இருக்கட்டும் எல்லாம் இப்படி வெளியில பேச முடியும் அதிமுக தான் பேச முடியும் சிலதெல்லாம் பேச முடியல அதிமுக பாஜக கூட்டணியா வந்து திமுக கூட்டணி விமர்சிக்கிறாங்க சந்திரபாத கூட்டணி அதாவது பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னவங்க வந்து அது வச்சிருக்காங்கன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க ஏங்க எங்க கட்சி நாங்க யார் வேணாலும் கூட்டணி வைப்போம் எங்களுக்கு ஏங்க எரிச்சல் போடுறாங்க ஏங்க பயம் இன்னைக்கு பயம் வந்துட்டுது அதிமுகங்கிறது ஒரு பிரதான கட்சி இன்னைக்கு தமிழகத்தில் முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி ஐம்பது பொன் விழா கண்ட கட்சி அதே எங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே நாங்கள் கூட்டணி அமைத்துக் கொண்டிருக்கோம் அப்ப நாங்கள் கூட்டணி அமைச்சா உங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது உங்களுக்கு என்ன எரிச்சுக்கப்படுறீங்க நாங்கள் யாரோடலாம் கூட்டணி வைப்போம் அது எங்களுடைய இஷ்டம் நீ இவரோட கூட்டணி வச்சா மாட்டேங்க அவரோட கூட்டணி வச்ச மாட்டேங்க நீங்கள் சொல்ல அதுக்கு உங்களுக்கு தகுதி இல்ல அருகதி இல்ல இதெல்லாம் மக்கள் முடிவுன்றது என்றது வாக்காளபோர் மக்கள் முடிவு செய்யும் மாநில உரிமை தொடர்பாக முதலமைச்சர் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு அதற்கு எந்த எந்தவித கருத்தும் தெரிவிக்கல இது வருத்தம் அளிக்குதுன்னு முதலமைச்சர் சொல்லிருக்காரு கடந்த காலங்கள்ல திமுக கொண்டு வந்திருக்கக்கூடிய தீர்மானங்களுக்கு அதிமுக கருத்து வேறுபாடு இருந்தாலும் அதற்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க ஆனா இந்த விஷயத்துல எது எடுக்கல அப்படிங்கிறாரு நீங்க கேள்வி கேட்டீங்க இத நீ கேள்வி கேப்பீன்னு நினைச்சிக்கிட்டு இருந்தேன் சிந்திச்சு பாருங்க ஊடகங்கள் பத்திரிகை மூலம் மனசாட்சியுள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் எண்ணி பார்க்க வேண்டும் பதினாறு ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற பொழுது திமுக சுயாட்சியை சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை எழுந்திருக்காது ஆட்சி அதிகாரத்தில் போதெல்லாம் இதை கொண்டாட ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போது வேறொரு மீது பழி சுமத்துவதற்காக இன்றைய நேற்றைய தினம் இந்த நூத்தி பத்து மாநில சுயாட்சி பற்றி இன்றைக்கு வெளியிட்டிருக்கார் நல்லா சிந்திச்சு பாருங்க ரெண்டாயிரத்தி ஆறுலருந்து ரெண்டாயிரத்தி பதினத்திலேயும் இவருடைய ஆட்சி மத்தியிலையும் திமுக அங்கம் வைக்கின்ற காங்கிரஸ் கூட்டாட்சி அந்த காலகட்டத்திலேயாவது கொண்டு வந்து மாநில சுயாட்சி நிறைவேற்றிக்கலாம்ல ஏன் நிறைவேற்றலாம் தான் எங்களுடைய கருத்து எங்களுடைய ஆதங்கம்லாம் அதுதான் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் சார்ந்த பிரச்சனையை நிறைவேற்றிக்கலாம் அந்த தவறு விட்டுட்டீங்களே இப்போ அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்கு அந்த தேர்தல் வருவதற்கு இன்றைக்கே நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசு மீது மக்கள் கொந்தளிப்போர் இருக்கிறாங்க மிகப்பெரிய வெறுப்போர் இருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அகற்ற வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாக்காளர் பெருமக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாங்க அதை மடைமாற்றுவதற்காக அதை திசை திருப்புவதற்காக இன்னைக்கு மாநில சுயாட்சி என்ற ஒரு நாடகத்தை நேற்றைய தினம் இவருக்கு மனசாட்சி இருந்தா ஆட்சி போது ஏன் அதிகாரல ரகுபதி அக்கறையில் நீ மத்திய மந்திரியா இருந்தீங்களா ரகுபதி அவர்களே மத்திய மந்திரியா இருந்தீங்களா ஏட்டி மாத்தி கட்டிட்டு போனாலும் பரவாயில்ல அதை பத்தி நாங்க கவலைப்படல என்ன நீ எந்த கட்சிக்கு வேணாலும் போவா ஏன்னா திமுக என்ற இரவுகள் வராமல் தொண்டர்கள் உழைத்து ரத்தத்தை வீர சிந்தி அவரை எம்எல்ஏ ஆக்கி மந்திரி ஆக்கினால் அதிமுக நாட்டிற்கு அடையாளம் காட்டப்பட்ட திரு ரகுபதி அவர்களுக்கு அடையாளம் காட்டப்பட்டது அதிமுக அண்ணா திமுக தான் கட்சி தான் பெரும்பான்மையான சட்டமன்ற உறுப்பினரோடு அமைச்சரை அமைக்கப்பட்டு அதில் இடம்பெற்றவர் திரு ரகுபதி அவர்கள் அதையெல்லாம் மறந்து தன்னுடைய சுய லாபத்திற்காக அடிமையா போய் அடிமை வேலை செஞ்சுட்டு இருக்காரு ஏன் நீ மந்திரியா இருக்கும்போது செய்யப்படாரு

சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றப்படும் என்று ஏன் நீங்க இதை அஜிதால கொண்டு வரல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல பரப்புரையாற்றுனீங்கள்ல அப்போ எங்கேயாவது திரு ஸ்டாலினா உதயநிதி ஸ்டாலினர்களோ எங்கேயாவது மாநில சுட்சிக்கு பேசுனாரா இல்லையே எல்லாம் சுய லாபத்திற்காக மத்தியில ஆட்சி அதிகாரம் கிடைக்க வேணும் அது தன் குடும்பத்திற்கு கருணாநிதி குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மத்தியில ஆட்சி அதிகாரத்துக்கு வருவணும் அதுதான் அவருடைய நிலைப்பாட ஒழிய தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசாங்கம் திமுக அரசாங்கம் திமுக கட்சி அன்னைக்கு நடந்த ரெண்டு அதிமுக பாஜக கூட்டணி அரசு கூட்டணி அரசு சொல்லவே இல்லை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது தயவு செய்ய இந்த கூட்டணி அரசு அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியா

அதுவும் அந்த விசத்தறி நிறைந்த பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக இந்த விசத்தறி தொழில் செய்கின்றவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுகின்றார்கள் விசைத்தறி இருக்கின்ற நெய்கின்ற அந்த நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு கேட்டு இன்றைக்கு அவர்கள் இந்த அரசுடைய கவனத்தில் கொண்டது ஒரு மாத காலமாக கடந்த நான்கு நாட்களாக விசத்தறி நெசவு தொழிலாளர் கூலி உயர்வு வேண்டும் என்று தொடர்ந்து உண்ணாவிரத போட்டம் நடத்திட்டு அரசு அவளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அவருடைய கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் பல லட்சம் தொழிலாளருடைய வாழ்வாதாரம் வேலை நிறத்தில் ஈடுபட்டால் இன்னைக்கு அந்த தொழிலாளர் வருமானம் இல்லாமல் போயிடும் அதனால இந்த அரசு தனி அக்கறை செலுத்தி அந்த விசைத்தறி உரிமையாளர்கள் அந்த கூலிக்கு நெய்கின்ற அந்த விசைத்தறி உரிமையாளர்களை அழைத்து அந்த கூலி வீரரை ஒரு முடிவு கொண்டு வந்து அவர்களுக்கு கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு இந்த அரசு முயற்சிக்க வேண்டும் என்று ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையாளர் கேட்டுக்